வணக்கம். THAAIMAN செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். வெலிவேரியா துப்பாக்கிச்சூடு வெளியான புதிய தகவல். மாகாண சபை முறைமையை அமுலாக்குவதை தேசிய மக்கள் சக்தி விரும்பவில்லை. சி வி கே சிவஞானம். இன்று நள்ளிரவு முதல் கிராம சேவகர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையில். இரு சகோதரிகள் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்பு. பெண்களுக்கு எதிரான வன்முறையை எதிர்த்து வல்லமை சமூக மாற்றத்திற்கான அமைப்பினால் யாழில் போராட்டம். திடீரென தீப்பிடித்து எரிந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம். வெலிவேரிய துப்பாக்கிச்சூடு வெளியான புதிய தகவல். வெலிவேரிய அரளியகஸ்தக சந்தி பகுதியில் நேற்று பதிமூன்றாம் திகதி இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்திருந்தார். காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் வாகனத்தில் பயணித்த ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் அந்த நபரின் இடது கை காயமடைந்துள்ள நிலையில் துப்பாக்கிச்சூடு நடந்த பின்னர் அவர் வாகனத்தை நிறுத்தாமல் வைத்தியசாலை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத ஒருவரால் பிஸ்டல் வகை துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மாகாண சபை முறைமையை அமுலாக்குவதை தேசிய மக்கள் சக்தி விரும்பவில்லை. C V K Sivagnanam. மாகாண சபை முறைமையை அமுலாக்குவதை தற்போதைய தேசிய மக்கள் சக்தி விரும்பவில்லை என்பது தெளிவாக புலனாகியுள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். மாகாண நிர்வாகத்தையும் மத்திய நிர்வாகத்தையும் இணைக்கும் தளமாக மாவட்ட இணைப்பு குழு இருந்து வந்தது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் மாவட்ட இணைப்பு குழுக்களில் ஆளுநர்களின் பங்களிப்பை இல்லாது செய்கின்றது. இதன் மூலம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்தளவுக்கு தங்களுக்கு ஆதரவாக உள்ளது என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். இன்று நள்ளிரவு முதல் கிராம சேவகர் தொழிற்சங்கம் நடவடிக்கை. இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. கிராம உத்தியோகத்தர்களுக்கான பாதுகாப்பு தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி இந்த தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் இன்று நள்ளிரவுடன் அனர்த்தம், மரண சடங்கு போன்ற கடமைகளிலிருந்து விலகுவதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இரு சகோதரிகள் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்பு. மூதூர் தாகா நகரில் இரண்டு சகோதரிகள் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் இன்று பதினான்காம் திகதி அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. மூதூர் தாகா நகர் பகுதியில் ஸ்ரீதரன் தர்ஷினி என்பவருடைய வீட்டிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றதாகவும் சம்பவம் குறித்து தெரிய வருவதாவது, கணவர் வெளிநாட்டில் வசித்து வருபவர் எனவும் ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி அறுபத்தி எட்டு வயது மற்றும் அவரது பெரியம்மாவான சக்திவேல் ராஜகுமாரி எழுபத்தி நான்கு வயது ஆகிய இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரின் பதினைந்து வயது மகள் வெட்டுக்காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. குறித்த கொலை சம்பவத்தில் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மூதூர் போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் பூபாலசிங்கம் புத்தகசாலைக்கு முன்பாக வல்லமை பெண்கள் சமூக மாற்றத்திற்கான இயக்கம் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் தொழிலிடங்களில் ஏற்படும் பிரச்சினைகள், வீட்டு வன்முறைகள் என்பவற்றை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். தந்தை செல்வா கலையரங்கத்தில் வடமாகாண பெண்கள் அபிவிருத்தி உத்தியோகத்தரிடம் மகஜர் ஒன்றை கையளித்தனர். திடீரென தீப்பிடித்து எரிந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம். டென்வர் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து டல்லாஸ் போர்ட் வோர்த் நோக்கி நூற்றி எழுபத்தி எட்டு பயணிகளுடன் புறப்பட்ட அமெரிக்க ஏர்லைன்ஸ் விமானத்தில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. விமானத்தின் இயந்திர கோளாறு காரணமாக இத்தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்விபத்தின் போது நூற்றி எழுபத்தி இரண்டு பயணிகள் மற்றும் ஆறு பயனாளிகள் விமானத்திலிருந்ததாகவும் அவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விமான நிலையத்தில் உள்ள தீயணைப்பு படையினர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள THAAIMAN செய்திகளோடு இணைந்திடுங்கள்.